ஆரவாரமில்லாமல் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி நடிகர் விஜயின் பிறந்த நாளை கொண்டாடிய ரசிகர்கள். திரைப்பட நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ranipet மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளும் ரசிகர்களும் ஆரவாரமின்றி கொண்டாடினர். ranipet மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பூக்கடை மோகன் தலைமையில் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்டம் முழுவதும் பிரியாணி, வேட்டி சேலை வழங்குதல், இரத்த தானம், கண் சிகிச்சை முகாம், மாணவ மாணவிகளுக்கு சிற்றுண்டி, கல்வி ஊக்கத்தொகை, முதியோர்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆர்வத்துடன் இரத்த தானம் செய்த நிலையில் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது.